அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அனைத்திற்கும் கட்டுப்பாடு ஆகாது எப்போதும். அனைத்திற்கும் கட்டுப்பாடு ஆகாது எப்போதும், ஒரு சிலவற்றிற்கு ஒவ்வாது அத்தனையும். அனைத்திற்கும் கட்டுப்பாடு ஆகாது எப்போதும், ஒரு சிலவற்றிற்கு ஒவ்வாது அத்தனையும். நினைத்ததற்கு எல்லாமும் நிறைய கட்டுப்பாடு, நினைத்ததற்கு எல்லாமும் நிறைய கட்டுப்பாடு, நெஞ்சம் இனிக்காது நீக்கிடத்தான் அது தோன்றும். நினைத்ததற்கு எல்லாமும் நிறைய கட்டுப்பாடு, நெஞ்சம் இனிக்காது நீக்கிடத்தான் அது தோன்றும். வாழ்க்கையில் உழைத்து வையகத்தில் வாழ்வதற்கு, வாழ்க்கையில் உழைத்து வையகத்தில் வாழ்வதற்கு கட்டுப்பாடு ஏதுமின்றி கடினமாக உழைத்தால்தான், வாழ்க்கையில் உழைத்து வையகத்தில் வாழ்வதற்கு கட்டுப்பாடு ஏதுமின்றி கடினமாக உழைத்தால்தான் வெற்றி எனும் கோட்டை எட்டி நாமும் பிடித்திடலாம். வாழ்க்கையில் உழைத்து வையகத்தில் வாழ்வதற்கு கட்டுப்பாடு ஏதுமின்றி கடினமாக உழைத்தால்தான் வெற்றி எனும் கோட்டை எட்டி நாமும் பிடித்திடலாம். வீரமாக தலை நிமிர்த்தி வென்றெடுத்து வாழ்ந்திடலாம். கட்டுப்பாட்டுடன் பெட்டிப்பாம்பாய் அடங்கிவிட்டால், கட்டுப்பாட்டுடன் பெட்டிப்பாம்பாய் அடங்கிவிட்டால் கவலைகள் அதிகமாகி கலியுகத்தில் வாழ நேரும். கட்டுப்பாட்டுடன் பெட்டிப்பாம்பாய் அடங்கிவிட்டால் கவலைகள் அதிகமாகி கலியுகத்தில் வாழ நேரும். சுய கட்டுப்பாடு சுகமாக வாழ்வதற்கு, சுய கட்டுப்பாடு சுகமாக வாழ்வதற்கு ஒன்று இருந்தாலே நன்றாக வாழ்ந்திடலாம். மனதிற்கு கடிவாளம் மறக்காமல் போட்டால்தான், மனதிற்கு கடிவாளம் மறக்காமல் போட்டால்தான் மனமும் அமைதி கொள்ளும், மங்களங்கள் பல நிகழும். மனதிற்கு கடிவாளம் மறக்காமல் போட்டால்தான் மனமும் அமைதி கொள்ளும், மங்களங்கள் பல நிகழும். ஐம்பொறிகளையும் அடக்கி ஆண்டாலே, ஐம்பொறிகளையும் அடக்கி ஆண்டாலே அன்றாடம் இனித்திருக்கும், அகிலமும் பிடித்திருக்கும். மனதிற்கு கடிவாளம் மறக்காமல் போட்டால்தான் மனமும் அமைதி கொள்ளும், மங்களங்கள் பல நிகழும். ஐம்பொறிகளையும் அடக்கி ஆண்டாலே அன்றாடம் இனித்திருக்கும், அகிலமும் பிடித்திருக்கும். வணக்கம்.